ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா நிறைய சாப்பாடு இருக்கும். இதை பார்த்துட்டு அடிச்சு பிடிச்சி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம டீமில் இருக்கவங்க. அப்போ அங்கே ஒருத்தன் வந்து உங்களையா மூத்த சீடன்னு கூப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நக்கலாக பார்க்குறான். அப்போ முசுகி வேகமாக எந்திரிச்சு போய் ஆமாம் எங்களை தான் அவங்க மூத்த சீடன் கூப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே இவன் ரொம்பவே இவங்களெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அவங்க ஒருத்தன் வந்து அவனும் சேர்ந்து கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறான். நீங்கள்லாம் சாப்பாடு சாப்பிடதாண்டா லாக்கி, சண்டை போட லாக்கி இல்லை அப்படிங்கிற மாதிரி. உடனே டைமா வந்து கேட்குறான், என்னதுக்கு உங்கள் மூத்த சீடன் எங்களை கூப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நக்கலாக கேட்குறான். உடனே இதை கேட்டு ஒருத்தன் கோவத்தில் கொந்தளிச்சுட்டு அடிக்க வரான். உடனே இன்னொருத்தன் அதை தடுத்து, சரி நம்ம சீடர் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒன்று இருக்கும், தயவு செஞ்சு அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இப்போ நம்ம டீமில் இருக்கவங்க எல்லாத்தையும் அந்த டீச்சர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ அந்த டீச்சர்கிட்ட டைமோ ஹீரோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறோம் ரெண்டு பேரும், ஆனால் எங்கள் அடையாளம் எங்கள் ஸ்கூலோட பேரில் தான் இருக்கணும் அப்படின்னு கேட்குறான். நாங்கள் உங்களோட சண்டை போடுற டீமில் சேர்ந்தா கூட பேர் வந்து எங்கள் ஸ்கூலுக்கு தான் போகும் அப்படிங்கிற மாதிரி டைமோ சொல்கிறான். உடனே அந்த டீச்சர் சொல்கிறாரு, இல்லை அப்படிலாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா இதில் எனக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் இதுலேருந்து விலகிக்கிறோம் அப்படின்னு டைமோ சொல்லிடுறான். உடனே அந்த டீச்சர் சொல்கிறாரு, சரி இதுக்கு மேலே இவங்களை இங்கே வைக்கிறதுலலாம் யூஸ் இல்லை, இன்றைக்கி ஒரு நாள் இங்கே தங்கிட்டு நாளைக்கு இவங்கள போக சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ அங்கே டியாண்டோ அப்படிங்கிற ஒரு ராஜ்யத்தோட இளவரசன் வரான். அவன் என்ன சொல்கிறான்னா, நமக்கு நம்ம டீமுக்கு இவங்க தேவைப்படுறாங்க, அப்புறம் எதுக்கு இவங்களை வெளியே அனுப்பணும்னு கேட்கும்போது அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு டீச்சர் சொல்கிறாரு. இந்த இளவரசன் என்ன சொல்கிறான்னா, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேரையும் கொஞ்ச நாளைக்கு நம்ம ரெண்ட்டுக்கு எடுத்த மாதிரி எடுத்துக்கலாம், போட்டியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஸ்கூலுக்கே போகலாம் அப்படின்னு சொல்கிறான் இளவரசன். உடனே ஹீரோவோட மாஸ்டரும் இது நல்லா இருக்கே அப்படிங்கிறாங்க. உடனே சரி அப்படின்னா அக்ரிமெண்ட்டை ரெடி பண்ணுங்க அப்படின்னு இளவரசன் சொல்லிடுறான். இப்போ ஹீரோ இளவரசன் கிட்ட கான்குயாங்கிற அகாடமி இங்கே தானே இருக்குது, அதை யார் நடத்துகிறா அப்படின்னு கேட்குறான். நானும் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் யார் நடத்துகிறா எனக்கு சரியாக தெரில, அதோட தலைவர் வந்து வானுலோக ஆயுதத்துக்கு சொந்தக்காரர் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இப்போ இளவரசன் ஒரு இடத்த கை காமிச்சு இந்த இடத்துல தான் போட்டி நடக்க போகுது, இந்த போட்டியில் யார் வேணாலும் வின் பண்ணிட்டு போட்டோம், ஆனால் மார்ஷியல் சோல்ஹாலை சேர்ந்த யாருமே வின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். இப்போ ஹீரோவும் டைமாவும் நம்ம எப்படியாவது இதில் வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. இப்போ ரூமுக்குள்ளே ஒருத்தர் வர்றான். வந்து நம்ம டீமில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு அம்மா டைமோ எங்கே அப்படின்னு கேட்குறான். உடனே அவர் வெளியே போயிருக்காரு, என்ன விஷயம் அப்படின்னு குட்டி பையன் கேட்குறான். என் கூட அவனை சண்டை போட சொல்லு அப்படின்னு சொல்கிறான். அவர் வெளியே போயிட்டாரு, வேணா என் கூட சண்டை போடுறியா அப்படின்னு குட்டி பையன் கேட்குறான். உடனே அவன் சொல்கிறான், நண்டு நத்த கூடலாம் நான் சண்டை போட மாட்டேன் அப்படிங்கிறான். யாரை பார்த்து நண்டு நத்தன்னு சொன்னேன்னு சண்டைக்கு போகிறான் குட்டி பையன். உடனே ஹீரோயின் சொல்கிறா, அப்போனா அவன் கூட நான் சண்டைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே முசுகி சொல்கிறான், நீ ஒரு பொண்ணுங்கிறத யோசிச்சு பேசுறியா இல்லைன்னு சொல்லும்போது அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இப்படி முசுக்கி ஹீரோயினும் ஆளாளுக்கு மாற்றி மாற்றி நான் தான் நான் தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சண்டைக்கு கூப்பிட்டாலே அவன் ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ தைரியமா, இரு நான் ஒன்று அடிக்க வரேன்னு சொல்லிட்டு பாஞ்சி வரான். இவன் பேர் பாங்க். இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோ உள்ளே வர்றதை காமிக்கிறாங்க. ஹீரோயின் வேகமாக குடுக்குடுன்னு ஓடி வர்றா. இப்போ அந்த பாங்குங்கிறவன் அடிபட்டு கிடக்குறான். ஏன் யார் இது இவனை இந்த அளவுக்கு அடிச்சது அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்குறான்.
முசிக்கு சொல்கிறான், வேற யார் எல்லாம் ஹீரோயின் பண்ண வேலை தான், நான் சண்டை போடுறேன்னு சொன்னா என்னை விட்டுட்டு அவள் பொல பொலன்னு பொழந்து எடுத்துட்டா. இப்போ அந்த பங்க் அங்கேருந்து போயிடுறான். குட்டி பையன் முசுக்கி கிட்ட வந்து எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்கிறான். ஏன் என்னை பார்த்தா உனக்கு என்ன சமையல்காரன் மாதிரி தருதா அப்படின்னு கேட்கும்போது, நான் இல்லை இளவரசி தான் கேட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அச்சச்சோ ஏஞ்சலா கேட்டா அப்படின்னு இளவரசி கிட்ட ஓடி போய், சரி உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நான் தரேன் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு ஒன்றும் பசிக்கல அப்படின்னு இளவரசி சீன் போடுறா. அட ஏம்மா வெக்கப்படாத சொல்லு அப்படின்னு முசுகி சொல்ல இளவரசியும் அவாய்ட் பண்ணுற மாதிரி நடிச்சிட்டு இருக்கா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக போயிட்டு இருக்க. இப்போ நம்ம மாஸ்டர்ஸ் கிட்ட அங்கே ஒருத்தன் வந்து இப்படி பேங்க்குங்கிறவன் ஒருத்தன் அங்கே அடிச்சிருக்காங்க, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறான். இல்லை அவங்களுக்குள்ள அவங்க ஏதோ தெரியாமல் அடிச்சுக்கிட்டாங்க, இந்த விஷயத்தை பெருசாக்க வேண்டாம் அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. அப்படி இல்லை, பங்கோட அப்பா ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவர், அவரும் இந்த நாட்டோட ஒரு அரசர் தான், அதுக்கான விளக்கத்தை நீங்களே போய் கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னதும் நம்ம டீம் எல்லாருமே அந்த அரசர்கிட்ட போகிறாங்க. இப்போ அந்த பங்குங்கிற பையன்கிட்ட அவங்க அப்பா கேட்குறாரு, யார் ஒன்று அடிச்சான்னு கேட்கும்போது அந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறான். அரசர் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த பொண்ணை மட்டும் இந்த இடத்த விட்டு அனுப்பிடுங்க, மற்றவங்க வேணா இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே ஹீரோ சொல்கிறான், இல்லை அவளை அனுப்புனீங்க அப்படின்னா நாங்கள் எல்லாருமே இங்கேருந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறான். டைமா சொல்கிறான், ஆமாம் நாங்கள் ரெண்டு பேர் தான் இந்த இடத்துல போட்டிக்கு வரோம் அப்படின்னாலும் எங்கள் டீம்லேருந்து ஒருத்தர் அவங்க எங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டா கூட நாங்களும் அவங்க கூட திரும்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி அந்த இளவரசனை காமிக்கிறாங்க. அவங்ககிட்ட ஹில்னா பேசிகிட்டு இருக்கா, நான் அசுர தலைவியோட நேரடியாக சீடன், அதனால உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுன்னா சொல்லு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது உன்னோட உதவி எதுவும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு இளவரசன் சொல்கிறான். அதுக்கப்புறம் அங்கேருந்து இளவரசன் நேராக அந்த இடத்துக்கு வரான். இப்போ இங்கே வந்ததுமே அந்த தலைமை ஆசிரியர் சொல்கிறாரு, இல்லை இவங்க ரெண்டு பேருமே நம்ம டீமுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த இளவரசன் சொல்கிறான், இவங்க ரெண்டு பேரும் திறமையானவங்க, இவங்களாம் நம்ம டீம்லேருந்து எடுத்துக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்கிறான். என் பையனை இவங்க அடிச்சிருக்காங்களே அப்படின்னு அந்த அரசன் சொல்ல, இவங்க ரெண்டு பேரும் உங்கள் பையனை அடிக்கலையே, ஸ்கூலை சேர்ந்தவங்க தானே அடித்தாங்க அப்படின்னு இளவரசன் கேட்குறான். இப்போ மறுபடியும் இளவரசன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, டைமாவும் ஒரு இளவரசன் தான், அப்படி இருக்கும்போது அவனை என்னால் வெளியேற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த தலைமை ஆசிரியர் சொல்கிறாரு, அப்படின்னா இவங்களும் ஏதோ ஒரு திட்டத்தோடு தானே இங்கே வந்திருக்காங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வயசாயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக ஓவராக திங்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறான் அந்த இளவரசன். இப்போ அந்த இடத்துக்கு அவங்களோட மூத்த தலைவர் ஒருத்தர் வர்றாரு. வந்ததுமே நம்ம குரூப்பில் இருக்க எல்லாரையுமே ஒரு விஷக்கட்டு போட்டு கட்டி வச்சிடுறாரு. ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு ஹீரோவோட மாஸ்டர் கேட்க, அந்த தாத்தா என்ன பண்ணுறாருன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் ஹீரோ கிட்ட வந்துட்டு, ஓ நீ தான் ப்ளூ சில்வர் பிளான்ட்டோட சக்தி கொண்டவனா, உன்னை தான் தேடிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அங்கே அந்த இளவரசன் என்ன சொல்கிறான்னா, மாமா என்ன பண்ணுறாரு அவரை விட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு அந்த தலைமை ஆசிரியர் சொல்கிறாரு. இப்போ அந்த அரசரும் அந்த தாத்தா கிட்ட தயவு செஞ்சு அவங்கள விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நான் ஒன்றும் உன் பையனை அடிச்சதுக்காக இங்கே இவங்களை பார்க்க வரல, எனக்கு தேவை ஹீரோ தான், அவனுக்காக தான் இங்கே வந்தேன் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. உடனே இளவரசன் கேட்குறான், அப்படின்னா அந்த ஹீரோவா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. ஆமாம் எனக்கு நல்லா தெரியும், இவன் எனக்கு வேணும், மற்றவங்களை வேணால் நீங்களாம் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு அந்த தாத்தா. இப்போ இந்த இளவரசன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இவங்க என்னோட விருந்தாளி, இவங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படிங்கிறது நான் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், அதனால அவங்களை விட்டுருங்க அப்படின்னு சொன்னதும் அந்த தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, சரி இப்போதைக்கு நான் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்து திரும்பி, இன்னைக்கு நான் உன்னை இங்கே விட்டுட்டு போகிறேன், ஆனால் நாளை பின்ன நீ எங்கே ஓடி ஒளிஞ்சாலும் நான் உன்னை வந்து தூக்கிட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு அந்த தாத்தா. இப்போ இளவரசன் நம்ம டீம் கிட்ட சாரி என்னை மன்னிச்சிருங்க, இந்த தாத்தா வந்து இப்படி பண்ணுவாருன்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்கிறான். இப்போ நம்ம டீமில் இருக்கவங்களுக்கு இந்த ஸ்கூல் மூலமாக நம்ம போட்டி போட முடியாதுன்னு தெரிஞ்சதுமே வேற ஒரு ஸ்கூலை தேடி போயிட்டு இருக்காங்க. ஆனால் ஹெலினா மட்டும் போகலை, அங்கேயே இருக்கா. இந்த ஏற்பாடையும் இளவரசன் தான் நம்ம டீமுக்கு பண்ணி கொடுக்குறான். அந்த ஸ்கூல் எப்படிப்பட்ட ஸ்கூல் அப்படின்னு மாஸ்டர் கேட்குறாரு. அதுவும் நல்ல ஸ்கூல் தான், ஆனால் அங்கே இருக்கிறவங்க இந்த போட்டியில் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட வரவன் சொல்லிட்டு இருக்கான். இப்போ ஹீரோ என்ன கேட்குறான்னா, ஊ அம்ச இளவரசியோட தாத்தா தானே அவர், அந்த கூங்கிறவர் என்ன எதுக்கு தேடி வந்தார் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்குறான். அது எனக்கும் தெரியல அப்படின்னு கூட வரவன் சொல்கிறான். அந்த தாத்தா யாரு, ஹீரோவை எதுக்காக தேடுறாரு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.